வணக்கம் ஃப்ரெண்ட்ஸ். லட்சுமி அம்மா அவர்கள் எழுதிய மீண்டும் வசந்தம், அத்தியாயம் 9. கஸ்தூரி முன்கூட்டியே யோசித்து திட்டம் வகுத்திருந்தான். இரு பக்கத்திலும் எதிர்ப்பு பலவாக இருந்து அவர்கள் வெளியில் வர நேர்ந்தால் நகரத்தில் எங்கு தங்குவது? அதுவரை அவன் வசித்து வந்த அந்த மாடி அறையில் மற்ற இரு மாணவர்களுடன் இப்போது அவன் தங்க முடியாது. ஹோட்டலில் சில நாட்கள் கழிக்க பொருளாதாரம் இடம் கொடுக்காது. அவன் கவலையை தீர்க்க முன்வந்தான் அவனது நண்பன் ஒருத்தன். அவன் கஸ்தூரியுடன் பள்ளிக்கூடத்தில் ஒன்றாக படித்தவன். கல்லூரி படிப்பில் நாட்டமில்லாது அவன் தன் தந்தை செய்து கொண்டிருந்த வியாபாரத்தில் புகுந்து கொண்டு விட்டிருந்தான். அவனது குடும்பத்தார் அனைவரும் கோடைக்கு உதகைக்கு போயிருந்தார்கள். என் தாயார் என்னை ஊட்டிக்கு வர சொல்லி இருக்கிறாங்க. நான் நாளைக்கு கிளம்புகிறேன். ஒரு வாரத்தில் நாங்கள் எல்லோரும் திரும்பி விடுவோம். அதுவரை வேணுமானால் எங்கள் பங்களா பின்னால் இருக்கும் கெஸ்ட் ஹவுஸை நீ உபயோகிக்கலாம். ஆனால் ஒன்று, நாங்கள் வருவதற்குள் இடத்தை காலி பண்ணிவிட வேண்டும். இல்லாவிட்டால் என் தாயார் கோபிப்பாங்க என்றான் அவன். நன்றி பல கூறிவிட்டு கஸ்தூரி சாவியை வாங்கி கொண்டான். அவர்கள் அன்று பிற்பகலுக்குத்தான் நகரத்திற்கு வந்து சேர்ந்தனர். ஆபட்ஸ்பரி கட்டடத்திற்கு கொஞ்சம் தூரத்தில் உள்ளடங்கி சென்ற ஒரு திருப்பம். அங்கே சிறு கடைகள், வீடுகள், குட்டி பங்களாக்கள், மழை தண்ணீர் தேங்கும் பள்ளங்கள் இவைகளை கொண்ட ஒரு பகுதியில்தான் சங்கரம்மாள் தெரு இருந்தது. ஆட்டோ ரிக்ஷா வேகமாக ஓடி தெருவின் 18ஆம் எண் கொண்ட சிறிய பங்களாவின் வாசலில் நின்றது. ரிக்ஷா எழுப்பிய ஓசையையும் மனித அரவத்தையும் கேட்டுவிட்டு சங்கிலியை பீத்து கொண்டு பாய்ந்து விடும் போல் ஒரு பெரிய அல்சேஷன் நாய் எகிரி உக்கிரமாக குரைத்தது. எக்கச்சக்கமான இடம், இங்கே இது தேவைதான் என்று கூறியபடி கஸ்தூரி இறங்கினான். மீராவும் கூட இறங்கினாள். தோட்டத்தின் பின்னால் இருந்து வெளிப்பட்ட குட்டையான மனிதன் வேகமாக அங்கு வந்தான். ஐயா சொன்னாங்க நீங்க வருவீங்கன்னு. நான் தான் வீட்டை பார்த்துக்கிற ஆளு. சும்மா உள்ள வாங்க, பயப்படாதீங்க. அதை கட்டி போட்டிருக்கிறேனுங்க. கேட்டை திறந்தான். அதுதான் நீங்கள் இருக்க போகிற வீடு. இந்த ரூமிலே தான் நானும் என் பொஞ்சாதியும் இருக்கிறோங்க. விவரித்தபடி அவர்களை அழைத்து சென்றான். வாயில் தோட்டத்தில் 2 பெரிய சப்போட்டா மரங்களும் ஒரு புளிய மரமும் அடைத்து கொண்டிருந்தன. பின்னால் கிணற்றை ஒட்டி சில தென்னை மரங்கள், கவனிக்கப்படாது வளர்ந்து காடாகிவிட்ட புதர் செடிகள். மதில் சுவர் ஓரமாக இருந்த கெஸ்ட் ஹவுஸை நெருங்கினர். சாவியை வாங்கி அந்த வேலையால் திறந்தான். பல நாட்களாக பூட்டி வைக்கப்பட்டிருந்ததனால் கதவுகள் கிரீச்சிட்டன. கூப்பென்று பெயிண்ட் வாசனை முகத்தில் அடித்தது. ஜன்னலை திறந்துவிட்டான் அவன். புழுதி படிந்திருந்த தரை, மாலையாக தொங்கிய ஒட்டடை.
அடுக்கி கிடந்த மொசைக் கற்குவியல், ஜன்னல் கிரில்கள், கம்பிகள் இவைகளை கவலையுடன் பார்த்தாள் மீரா. கட்டிட வேலை கொஞ்சம் பாக்கி இருக்குது. அதனாலே இந்த சாமான்களை இங்கே போட்டு வச்சிருக்காங்க. எப்பனாச்சும் இங்கே ஐயாவுக்கு வேண்டியவங்க வந்து தங்குவாங்க. கவலைப்படாதீங்க, என் பெஞ்சாதி கொண்டாந்து ரூமை சுத்தப்படுத்திடுறேங்க. வேலையாள் தன் மனைவியை தேடிக்கொண்டு போனான். விருந்தாளிகள் வந்து தங்கும் சூடே இல்லையே. இது கெஸ்ட் ஹவுஸ் இல்லை, ஹாரர் ஹவுஸ், சிரித்தான் கஸ்தூரி. தானம் கொடுத்த மாட்டின் பல்லை பிடித்து பார்க்குறீங்களே, மீரா சிரித்தாள். இதுதான் முதன் முதலாக திருமணத்திற்கு பிறகு அவர்கள் இருவரும் மனமிட்டு சிரித்தது. தலையை வெடிக்க அழுத்தி கொண்டிருந்த ஒரு பாரம் குறைந்து விட்டது போல் இருந்தது. இப்பொழுதுதான் அவர்கள் மனத்திற்குள் ஒரு சிறு நிம்மதி ஏற்பட்டது. அதிர்ஷ்டக்காரி, காதலித்தவரையே கல்யாணம் பண்ணி கொண்டு விட்டேன். மனத்திற்கு பிடித்தவளையே மனைவியாக்கி கொண்டு விட்டேன். அதே சமயம் அவனும் அவளையே தான் பார்த்து கொண்டிருந்தான். இன்ப உணர்விலே மயங்கி ஒரு கணம் நின்றனர். மீரா விழித்து கொண்டாள். இந்த இடத்தை முதலில் நான் சுத்தம் பண்ணுகிறேன். உள்ளே சென்றாள். 2 நாட்களாக படிப்பு போய்விட்டது. இனி ஒரு நிமிஷத்தையும் நான் வீணாக்க முடியாது. காலை சீக்கிரம் எழுந்து ஓபிக்கு போக வேண்டும். அதனால் போய் என் சாமான்களையும் அந்த டீச்சரிடம் வைத்த உன் பெட்டியையும் எடுத்து வருகிறேன். அவன் கிளம்பினான். வேலையாளின் மனைவி கொண்டு வந்த துடைப்பத்தை வாங்கி தரையை பெருக்கி ஒட்டடைகளை தள்ளி சுத்தப்படுத்தினாள் மீரா. அந்த பெரிய அறையை ஒட்டியிருந்த குளியலறை குழாய்களை திருப்பினாள். உபயோகிக்காது இருந்ததனால் முதலில் தண்ணீர் சேவேலென்று வெளிப்பட்டது. அறையில் அகப்பட்ட இரும்பு வாளியை கழுவி நீரை நிரப்பி அவசரமாக குளித்தாள். மாற்றும் ஆடையை தோல்பையிலிருந்து எடுத்து உடுத்தி கொண்டாள். கஸ்தூரிக்கு தயாராக துண்டும் சோப்பு பெட்டியையும் எடுத்து வைத்துவிட்டு வாளியில் நீரை நிரப்பினாள். பிறகு ஜன்னல் அருகே வந்து அவன் வருகைக்காக தெருவை பார்த்து கொண்டு காத்திருந்தாள். அவன் வருவதற்குள் இருட்டிவிட்டது. மின் விளக்கை பொருத்திவிட்டு கதவை திறந்தாள். சைக்கிள் ரிக்ஷாவில் பெட்டி சாமான்களுடன் அவன் வந்து இறங்கினான். சிலவற்றை அவன் தூக்கி கொண்டு வந்தான். சில சாமான்களை ரிக்ஷாக்காரன் கொண்டு உள்ளே வைத்துவிட்டு போனான். அடடா, குளித்துவிட்டு சாப்பிட ரெடியாய் இருக்காய் போலிருக்கே, ஆச்சரியப்பட்டான் அவன். நீங்களும் சாப்பிட ரெடி போலிருக்கிறதே. சுத்தமான அவன் தோற்றத்தை கவனித்துவிட்டு அவளும் கேட்டாள். இங்கே தண்ணீர் கஷ்டம் இருக்கலாம் என்று என் அறையிலேயே குளித்து உடை மாற்றி கொண்டு விட்டேன். அத்தோடு மட்டுமா, தண்ணீர் பாட்டிலை கழுவி அந்த பங்களா கீழ் வீட்டு சமையல்காரரிடம் கொஞ்சம் வெந்நீர் வாங்கி நிரப்பிக்கொண்டு என் சாமான்களை ஒரு ரிக்ஷாவில் வாரி போட்டு அப்படியே உன் சிநேகிதி டீச்சர் வீட்டிற்கு போய் உன் பெட்டியை எடுத்துக்கொண்டு வழியில் ஹோட்டலில் நமக்கு சாப்பிட காஃபியும் மசாலா தோசைகளும் வாங்கி கொண்டு வந்தேன். சொல்ல மறந்து விட்டேனே, அந்த டீச்சர் உனக்கு ஏதோ பரிசு கொடுத்திருப்பதாக ஒரு பெரிய அட்டை பெட்டியை கொடுத்தாங்க. அதையும் தூக்கி கொண்டு வந்து விட்டேன். மூச்சு விடாது பேசினான் அவன். பின்னர் அருகில் வந்து, I am very disappointed with you Meera என்றான். திடுக்கிட்டு போனாள் அவள். என்ன விஷயம் என்றதை அவள் பார்வை. ஏன் இவ்வளவு நாழி என்று ஒரு வார்த்தை நீ கேட்கவில்லை? அது மனைவியின் உரிமையில்லையோ? பரிகாசமாக கேட்டுக்கொண்டு மிக அருகில் வந்தான். காரியமாக தான் இருந்திருப்பீங்கன்னு நம்பிக்கை. வருங்காலத்தில் பெரிய டாக்டராக போகிறவரிடம் இப்படி ஒரு முட்டாள் கேள்வி கேட்டுக்கொண்டிருக்க முடியுமா? இப்போ பெட்சி உன்னை ஒரு பிரபல டாக்டரின் மனைவி என்ற நிலைக்கு தயாராக்கி கொள்கிறாயாக்கும். Not bad Meera. இன்னமும் அருகில் நெருங்கினான். இடுப்பை சுற்றிய அவன் கரத்தை மெல்ல நகர்த்தினாள் அவள். பசியா இருப்பீங்க, சாப்பிடலாம் வாங்க என்று கூறிவிட்டு அவன் படுக்கை மீது சுருட்டியிருந்த ஜமக்காலத்தை உதறி எடுத்து தரையில் விரித்தாள். வாங்க என்று சுபசரித்தபடி தோசை பொட்டலத்தை அழுத்து வைத்தாள். இப்பொழுது அவளுக்கும் பசித்தது. இருவரும் மௌனமாக சாப்பிட்டார்கள். கையை கழுவிக்கொண்டு தன் பெட்டியை திறந்தாள். பேங்க் புஸ்தகத்தை எடுத்துக்கொண்டு அவன் அருகில் வந்தாள். இனிமேல் நாம் சிக்கனமாக இருக்க வேண்டும். என்னிடம் ஆரம்பத்தில் 600 ரூபாய் இருந்தது. இப்போ 400க்கு சொச்சம்தான் பாக்கி. உங்களிடம்? கணக்கு கேட்டாள் அவள். கையை கழுவி கொண்டு வந்து உட்கார்ந்தான் அவன். பேண்ட் பாக்கெட்டு பைக்குள் கையை விட்டு நோட்டுகளும் சில்லறையுமாக இருந்த பணத்தை எடுத்து ஜமக்காலத்தின் மீது போட்டான். இவ்வளவுதான் மிச்சம் என்ற கையை விரித்தான். எண்ணி பார்த்தாள். 67 ரூபாய் 40 பைசா அவனிடமிருந்த பணம். வாடகைக்கு இடம் பிடிக்கணும், முன் பணம் கேட்பாங்க, சமையல் பாத்திரங்கள் வாங்க வேண்டும். கணக்கு போட்டாள் மீரா. இரு மீரா, டீச்சர் அந்த பார்சலை கொடுக்கும்போது உனக்கு கல்யாண பரிசு வச்சிருக்கிறதாக சொன்னாங்க, பார்க்கலாமே. எழுந்து சென்று அந்த பெரிய அட்டை பெட்டியை விளக்கடிக்கு இழுத்து வந்தான். உள்ளே இருந்து ஒரு கடிதமும் செக்கும் விழுந்தன. 300க்கு ஒரு ரூபாய் என் பெயருக்கு செக் என்று வியப்புடன் சொன்னாள் அவள். மீரா, அதிர்ஷ்டம் நம் பக்கம் அடிக்க தொடங்கிவிட்டது, ஆனந்தப்பட்டான் அவன். கடிதத்தை வாசித்தாள் மீரா. உங்கள் இருவருக்கும் என் மன வாழ்த்துக்கள். உங்களது ஆரம்ப வாழ்க்கை மிகவும் கடினமானதாக இருக்கும் என்று எனக்கு தெரியும். மீரா என் சொந்த மகள் போல். எனக்கு இதுவரை பல உதவிகள் செய்திருக்கிறாள். நான் அவளுக்கு மிகவும் கடமைப்பட்டிருக்கிறேன். இத்துடன் உங்கள் அவசர உபயோகத்திற்கு ஒரு சிறு தொகை பரிசாக அனுப்பியிருக்கிறேன். பெட்டியில் நான் உபயோகிக்காமல் என்னிடம் வீணே கிடந்த சில சாமான்களையும் அனுப்பியிருக்கிறேன். உங்களுக்கு இது சமயம் அவை உதவியாக இருக்கலாம். சமயம் கிடைத்த பொழுது இந்த பக்கம் வரவும். ஆசிகள் பல. சாரதா.
நன்றி உணர்வில் மீராவின் கண்கள் பணித்தன. சாரதா டீச்சரை நாம் மறக்கவே முடியாது. பெற்ற தாய் எனக்கு செய்ய வேண்டிய உதவியை செய்து விட்டிருக்காங்க. அடிக்கடி அவர்களை போய் பார்க்க வேண்டும் என்றால் உணர்ச்சி வசப்பட்டு. கஸ்தூரியும் ஆமோதித்தான். பின்னர் ஆவல் தாங்காது பெட்டிக்குள் இருக்கும் சாமான்களை ஆராய்ந்தனர். புதியதானதொரு ஸ்டீல் காஃபி ஃபில்டர், உபயோகித்த மண்ணெண்ணெய் ஸ்டவ், ஒரு பழைய ப்ரெஷர் குக்கர், சில தட்டுகள், டம்ளர்கள், சமையல் பாத்திரங்கள், கரண்டிகள் இத்தியாதி சாமான்களை அவன் எடுத்து தரையில் பரப்பினான். வாடகைக்கு முன்பணம் கொடுத்து குடித்தனம் ஆரம்பிக்க எல்லாம் கிடைத்துவிட்டன. எனக்கு ரொம்ப சந்தோஷமாக இருக்கு என்றாள் மீரா உற்சாகத்துடன். குளித்துவிட்டு அலட்சியமாக அவள் சுற்றி முடிந்து கொண்டிருந்த அவளது கூந்தல் கட்டவிழ்ந்து கொண்டு முதுகில் புரண்டது. பட்டு போன்ற மென்மையாக கைகளில் அகப்பட்ட கூந்தலை வாரி தன் முகத்தில் பதித்து கொண்டான் அவன். இப்போது நான் செண்பக மாற பாண்டியனாக மாறிவிட்டேன். ஏன் தெரியுமா? அவளது கன்னங்களை வருடினான் கொஞ்சலாக. உங்க அம்மா கொடுத்த மகிழம் பூவை தலையில் வைத்து கொண்டிருந்தேன். அதனுடைய மனம் கூந்தலில் மணத்தது. அந்த பூச்சரத்தை எடுத்து பத்திரமாக காகிதத்தில் சுற்றி பைக்குள் வைத்திருக்கிறேன். ஏன் தெரியுமா? நீங்களும் தமிழ் ஸ்டூடெண்ட் தானே? பதிலுக்கு அவளும் கொஞ்சினாள். மகிழ் போல் இனிதாக இருங்கள் என்று அம்மா சொல்லாமலே சொல்லி ஆசீர்வதித்து விட்டார்கள். சரிதானே என்பதில் கரெக்ட் என்று கூறிவிட்டு அவள் மகிழ்ச்சியுடன் சிரித்தாள். இந்த விளையாட்டு பேச்சில் அவர்களுக்கு எத்தனை ஆனந்தம்! திடீரென்று வானம் கவிழ்ந்து கொண்டு மின்னலும் இடியுமாக மாறியது. பளிச்சென்று ஒரு மின்னல். தெரு விளக்குகளும் வீட்டின் விளக்கும் சேர்ந்தாற்போல் அணைந்தன. படபடவென்று பெரும் சப்தத்துடன் ஓர் இடி. அம்மாடி! நடுங்கிக் கொண்டு அவள் அவன் அருகே நகர்ந்து கொண்டாள். இடி என்றால் உனக்கு பயமா? வேடிக்கையாக கேட்டுவிட்டு அவளை தன் நெஞ்சோடு அணைத்து கொண்டான். சோ என்ற இரைச்சலுடன் வெளியே மழை கொட்டியது.